ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை எப்படி அகற்றுறது, என்ன மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தோஷம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் இங்கே காண்டாக்ட் பண்ணி பரிகாரம் பண்ணுங்கள். இப்போது முன்னோர்கள் சாபம் இல்லைன்னா முன் ஜென்ம வினைங்கிற தோஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு காது வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த கர்மாக்கள் எல்லாமே வந்து இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறத வந்து முன் ஜென்ம வினைங்கிற தோஷம். அப்போ முன் ஜென்மத்தில் இருக்கிறவங்களோட வேவ் லென்த்து அவங்கெல்லாம் வந்து இந்த ஜென்மத்தில் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. பட் அவங்களால உங்களுக்கு எந்த விதமான ஃப்யூச்சருக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. உங்கள் டைமை மட்டும் எடுத்துக்குவாங்க, ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு போவாங்க. நீங்கள் அவங்க கூட எதுக்காக பேசுகிறீங்கன்னு கூட உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல் இல்லைங்கிறது தெரிஞ்சுமே அவங்கக்கிட்ட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் வந்து முன் ஜென்ம வினைங்கிற தோஷத்தினால முன் ஜென்மத்தில் இருந்தவங்க எல்லாருமே வந்து இந்த ஜென்மத்தில் உங்ககிட்ட வந்து டைம் உங்களோட இந்த ஃப்யூச்சருக்குண்டான உங்கள் டார்கெட், உங்கள் லைஃபுக்குண்டான ஃப்யூச்சர் டார்கெட் என்னங்கிறத செய்யலாம் ஒரு விஷயம் இந்த டைமுக்குள்ளே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. பட் அவங்கெல்லாம் வந்து அந்த உங்களோட டைமை ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிடுவாங்க. அதனால தான் நீங்கள் நினச்ச நேரத்தில் உங்கள் இலக்கை வந்து அடையவே முடியாமல் போயிடுது. கிட்டத்தட்ட இந்த மாதிரி முன்ஜென்ம வினைங்கிற தோஷத்துக்கு எந்த வயதிலிருந்து உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னா இருபத்தாறு வயசுலேருந்து தான் வந்து அதோட சிம்டம்ஸே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் நினைக்கிற காரியங்கள் எல்லாமே வந்து ஒரு மூணு மாதம் டிலே ஆகி டிலே ஆகியே நடந்துட்டு வரும். ஏன் உங்களுக்கு புலப்படாது, சரி ஓகே அப்படின்னு நீங்கள் நகர்ந்துட்டீங்க அப்படின்னா முப்பது வயசு ஆகும்போது ஆறு மாதம் நீங்கள் நினைக்கக்கூடிய பிளான் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே டிலே பண்ணி தான் கொடுக்கும். இப்படி வயது கூட கூட என்ன ஆகும்னா நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்கக்கூடிய, நீங்கள் நினச்சி வச்சுருக்கிற காரியங்கள் நடக்கணும் பிளான் பண்ணி வச்சது எல்லாமே வந்து எடுத்துக்க நடக்கக்கூடிய டைமையும் வந்து அதிகமாக எடுத்துக்கும். அப்போ முப்பத்தி மூணு வயசு அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா ஒரு வருஷம் டிலே ஆகி நடக்கும். இப்போ ஒரு மனிதருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயத்த ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். இதுவே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் என்ன உங்களுக்காக பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் மறந்துடுவீங்க. அப்போது போன வருஷம் நட நினச்சது இந்த வருஷம் நடக்கும்போது உங்களுக்கு ஒரு மைண்ட் வந்து கொலாப்ஸ் ஆகும். கரெக்டாக ஒரு ஒரு பர்ஃபெக்டாகவே மைண்டில் வந்து ஷார்ப்பாக மைண்டில் கொடுக்காது, ஷார்ப்னஸ் மைண்டில் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ வயது கூட கூட என்ன ஆகும், நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும் டைமும் வந்து டிலே ஆகிக்கிட்டே வரும், போஸ்ட்பாண்ட் ஆகிக்கிட்டே தான் வரும். அப்போ இதைத்தான் வந்து முன்னோர்கள் சாபம் இல்லைன்னா முன்ஜென்ம வினை அப்படிம்போம். இந்த முன்ஜென்ம வினையினால தான் வந்து இவங்க எல்லாரும் வந்து இந்த ஜென்மத்தில் உங்ககிட்ட வந்து டைம் எல்லாம் உங்களை பண்ண விடாமல் நீங்கள் நினச்சது ஃப்யூச்சருக்காக இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சி வச்சது எல்லாம் வந்து தடுக்காட்டுவாங்க. அவங்க எல்லாருமே வந்து இங்கே உங்கள் டைமுக்குள்ள வந்து பேசிட்டு பேசிட்டு அனாவசியமாக உங்கள் டைம் எல்லாம் செலவாகும். அதாவது முன் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய வேவ்லென்த்து இந்த ஜென்மத்தில் வந்துட்டு வந்துட்டு போகும். அவங்களையெல்லாம் நீங்கள் மீட் பண்ணது எல்லாமே வந்து இந்த ஜென்மத்தில் அவங்க வந்து உங்களை டைமை ஃபுல்லாக எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அதனால தான் வந்து இதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும். இந்த முன்னோர்கள் சாபமும் இதோட சம்மந்தப்பட்டது தானே. இப்போ முன்னோர்கள் சாபம் அப்படின்னாலும் என்னென்னா, இப்போது உங்கள் அப்பா வழியில் பாட்டர்கள் காலத்தில் உங்கள் குடும்பத்துக்கு யாராவது சாபம் விட்டுருந்தாங்கன்னு வைங்க, அடுத்தடுத்து ரத்த பந்தத்தை எல்லாம் பாதிக்கும். இன்கேஸ் உங்கள் அப்பாவுக்கு பாதிப்பு இருக்கு இல்லாமல் இருக்கலாம் முன்னோர்கள் சாபம், பட் உங்களுக்கு இருக்கலாம், இல்லை உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து முன்னோர்கள் சாபம் எப்படி வேணாலும் அந்த அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் யாருக்காவது வந்துடும். இல்லைன்னா உங்கள் சித்தப்பா அவங்களுக்கு இருக்காது, பட் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி எப்படியாவது அந்த முன்னோர்கள் சாபம் அப்படிங்கிறது யாருக்காவது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த உங்கள் அப்பா வழியில் பாட்டர்கள் காலத்தில் உங்கள் குடும்பத்துக்குன்னு யாராவது சாபம் விட்டுட்டாதான் வந்து அதை முன்னோர்கள் சாபம்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்துட்டு அப்படியே பல தலைக்கட்டு பல தலைமுறைகள் அப்படியே அனுபவித்து வந்து அதுவாக தன்னால் கரைஞ்சு போகும், அப்படியே காற்றோட கரைஞ்சு போயிடும். ஆனால் எஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா இதே போல் தான் இருபத்தாறு வயசில் வந்து இதே உங்களுக்கு வந்து நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே மூணு மாதம் டிலே ஆகி டிலே ஆகி நடக்கும். முப்பது வயசுங்கிறப்ப ஆறு மாதம் டிலே ஆகும். இதுவே முப்பத்தி மூணு வயசுங்கிறப்ப ஒரு வருஷம் டிலே பண்ணி தான் உங்கள் காரியத்தை எல்லாம் நடத்தி கொடுக்கும். நீங்கள் என்ன நினச்சிங்களா, நீங்கள் நினச்சதா நடந்ததாங்கிற ஒரு கேள்விக்குறியோடவே உங்கள் வாழ்க்கை நகரும்போது ஒரு நாற்பத்தஞ்சு வயசுங்கிறப்ப என்ன ஆகிடும், நீங்கள் ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. நம்ம என்ன நினச்சாலும் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே எல்லாம் வந்துடுவீங்க. ஒரு ரிப்பீட்டடாக வந்துடுவீங்க, ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வந்துடுவீங்க. எலாபரேட் மைண்டுங்கிறதே உங்களுக்கு வராமல் போயிடும். அப்போ பரந்த மனப்பான்மைங்கிறது வளரலை அப்படிங்கிறப்பவே மைண்டு வந்து உங்களுக்கு அப்படியே மழுங்க ஆரம்பிக்கும். இந்த மைண்டு வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக இல்லை, ஒவ்வொரு ஏஜுக்கும் அந்தந்த மெச்சூரிட்டி லெவல் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணும், ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து கண் பார்வைகளை குறைக்க விடும். அடுத்தது கை கால் உறுப்புக்கள் ஏதாச்சும் ஒன்று பாதிக்க வைக்கிறது தான் வந்து இந்த முன்ஜென்ம வினை இல்லை முன்னோர்கள் சாபத்தோட குண அதிசயமே. ஒரு மனிதனை இப்படித்தான் வந்து ஆக்குப்பை பண்ணும், ஆக்கிரமிக்கும். அப்போ இதுக்கு வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணணும். நீங்கள் வந்து பரிகாரம்னு ஒன்று பண்ணாதான் வந்து இப்போ இருபது வயசுலேயே நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த இருபது வயசுலேயே அது கட்டாகி போயிடும். இல்லை இர நாற்பது வயசில் பண்ணுறீங்கன்னா நாற்பது வயசுலேயே அது கட்டாகி மேற்கொண்டு நாற்பது வயசுக்கு மேலே உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே டயத்துக்கு நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ இந்த முன்னோர்கள் சாபம் முன்ஜென்ம வினைங்கிறது இருபத்தாறு வயசுல தான் வந்து உங்களுக்கு புலப்படும். ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசுலேயே அதோட சிம்டம்ஸ் காட்ட ஆரம்பிச்சிருக்கும். எப்படின்னா நீங்கள் நினைக்கிற காரியங்கள் எல்லாமே வந்து வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் டிலே பண்ணி நடத்தி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். பட் அந்த ஏஜ் எல்லாம் வந்து ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு ஏஜ். அதனால் அந்த ரெண்டு நிமிஷம் டிலே ஆகுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. எப்போ அந்த இருபத்தாறு வயசுன்னு வருதோ அப்போ தான் வந்து அதோட குணத்தை வந்து நீங்கள் வந்து புரியுவீங்க. ஆனால் அது என்ன விஷயங்கிறது உங்களுக்கு முழுசாக தெரியாது. இதுதான் வந்து முன்னோர்கள் சாபம் இல்லை முன்ஜென்ம வினையோ இருந்தால்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இது லைஃப் லாங்காக ஒரு மனிதனை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி தான் அது ஆயுசு வரைக்கும் கொண்டு போகும். இந்த முன்னோர்கள் சாபம் இல்லை முன்ஜென்ம வினை அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க அனுபவிக்கிற மாதிரி இருக்கும், கடைசி காலம் வரைக்கும் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஆயுசுக்கும் அனுபவித்து கடைசி காலத்தில் கட்டாகிறவங்களும் இருக்காங்க. இல்லைன்னா இந்த ஜென்மமும் அனுபவித்து அடுத்த ஜென்மத்திலையும் அனுபவிக்கிற மாதிரியெல்லாம் அதோட அளவுகோல் எல்லாம் கிடை இருக்குது. இப்போது நம்ம இந்த அளவுகோல் ஒரு மனிதருக்கு முன்னோர்கள் சாபம் இல்லை முன்ஜென்ம வினையோ அப்படிங்கிற ஒரு அளவுகோல் எப்போ வரைக்கும் இருக்கும்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் ஜென்மம் வரைக்கும் இருக்கும். ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை ஜென்ம வரைக்கும் தான் இந்த முன்னோர்கள் சாபமோ இல்லை முன்ஜென்ம வினையோ இருக்கும். இப்போது அந்த ஒரு சிலரெல்லாம் வந்துட்டு இப்போ தான் அந்த ரெண்டே கால் ஜென்மத்தில் வந்துட்டு இப்போ ரெண்டாவது ஜென்மத்தில் இருக்காங்க அப்படின்னா இன்னும் கா ஜென்மம் அவங்களது போயிட்டுருக்கப்ப திடீர்னு அது கட்டாகி அவங்க லைஃப் அதுக்கப்புறமா எல்லாமே கரெக்டாக நகர ஆரம்பிச்சிடும். இதுவே வந்து ஒரு ஜென்மம் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது ஜென்மத்தில் இருக்காங்க, இன்னும் ஒன்னே கால் ஜென்மம் ஃபுல்லாக அனுபவிக்கணும் இருக்கும்போது இந்த ரெண்டாவது ஜென்மத்தில் ஃபுல்லாக அனுபவிப்பாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக அனுபவித்து அடுத்த ஜென்மத்திலே கால் ஜென்மம் ஃபுல்லாக அனுபவிப்பாங்க. பட் இதோட வே வேலிடிட்டி, அதாவது இது எக்ஸ்பயர் ஆகக்கூடிய டைம் கால நேரங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டே கால் ஜென்மத்திலேருந்து ரெண்டரை ஜென்மத்துக்குள்ளே இந்த முன் ஜென்ம வினையோ இல்லை முன்னோர்கள் சாபமோ வந்து எக்ஸ்பயர் ஆகிரும். பட் நீங்கள் நினச்சிடுறீங்க இந்தந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டா இந்தந்த கணக்குகள்லாம் முடிஞ்சிருது, தோஷங்கள் முடிஞ்சிருது, அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து ரெண்டே கால் ஜென்மத்தில் இப்போ மூணாவதாக வந்த ஜென்மத்தில் கா ஜென்மம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு பாதி லைஃப் தான் கஷ்டமாக இருந்தது, அப்புறம் ஃபுல்லாக பிரமாதமாக நகர ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? அப்போ அந்த கணக்கு அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இதுதான் வந்து உங்களுக்கு நான் காலச்சக்கரப்படி ரொம்ப ஷார்ப்பாக சிவனோட சக்கரத்தில் மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கும். அதனால தான் இதில் வரக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது நான் பண்ணக்கூடியது இருக்குது. அது முப்பது நாட்களுக்கு நான் பண்ணி கொடுப்பேன். அந்த முப்பது நாள் நீங்கள் பண்ணுற பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தோஷங்கள், இந்த முன்ஜென்ம வினை, முன்னோர்கள் சாபம், இன்னும் என்னென்ன தோஷங்கள் இருக்கோ அதெல்லாமே உங்கள் ஜாதகத்துலேருந்து எடுத்துரும். எடுத்தது போக இனி மேற்கொண்டு உங்களுக்கு கர்மாவே உங்கள் எந்த ஜென்மத்திலையும் வராது. அதாவது தப்புன்னு ஒன்று பண்ணாதான் தோஷம் கர்மான்னு வந்து உங்களுக்கு ஒட்டும். அப்போ மேற்கொண்டு நான் பண்ணி தரக்கூடிய இந்த முப்பது நாள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேற்கொண்டு உங்களை தப்பே பண்ண விடாது. அப்போது நான் நல்லதே இயற்கைக்கு பண்ணுவீங்க, இயற்கையிலேருந்து நீங்கள் நல்லதே எடுப்பீங்க. அப்போ தப்பு கர்மாங்கிறது மேற்கொண்டு உங்களுக்கு எந்த ஜென்மத்திலையும் வராது. அப்படிப்பட்ட முப்பது நாள் பரிகாரம் தான் நான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன் சிவனோட சக்கரத்தில் இருந்து. அதனால் இந்த பரிகாரம் நீங்கள் மூணு வயசுலேருந்து பேசக்கூடிய குழந்தைகள்லேருந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம் ஸ்டார்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறமா வயதானவர்கள் வரைக்கும் நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணணும். ஏன்னா இந்த ஜென்மம் இல்லைனாலும் அடுத்த ஜென்மம் ஒரு மனிதனுக்கு வரத்தான் போகுது, சரிங்களா? அது அப்பவும் போய் கஷ்டம்தான் போடுவாங்க. அதுக்கு இப்போ கிடைத்த இந்த பரிகாரத்தவே நீங்கள் இப்போ பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஜென்மங்கிறது நிம்மதியான ஜென்மமாக வந்துடும், சரிங்களா? அது ஒன்று. அதே சமயத்தில் இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணின இந்த முப்பது நாள் முதல் நாள்லேருந்தே நாங்கள் பண்ண ஆரம்பிக்கக்கூடிய அந்த பரிகாரம் உங்கள் ஜாதகத்துக்குங்கிறது உங்களுக்கு எஃபெக்ட் நல்லாவே பாசிட்டிவ் விஷயத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த நெகட்டிவ் அப்படிங்கிறதே உங்களுக்கு வராது. ஏன்னா அந்த தெய்வ சக்திக்குள்ளேயே இருக்க ஆரம்பிக்கும் போது அந்த நெகட்டிவ்க்குள்ளே உங்களை போக விடாது அந்த தெய்வ சக்திங்கிறது, சரிங்களா? அப்போது இந்த முப்பது நாள் நாங்கள் முழுசாக பரிகாரம் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணினதுலேருந்து ஆறாவது மாதம் உங்கள் லைஃபுக்கு நிரந்தரமான ஒரு விஷயம் வந்து சிவனாக பார்த்து தரக்கூடிய ஒரு விஷயம் கொடுத்துருவார். ஒன்றா வீடு, இல்லைன்னா நல்ல ஒரு தொழில். இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு நிரந்தரமாக யாரும் அசைக்க முடியாத விஷயமா உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு. இது வந்து சிவன் பார்த்து கொடுக்கறது, யாராலையும் இதை அசைக்கவே முடியாது. அடுத்தது ரெண்டாவது வருஷம் அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க, நம்ம லைஃப் ரொம்ப பாசிட்டிவான விஷயத்துக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். நான் எந்த ஒரு சின்ன பயங்கிறதே உங்கள் மனசுலேருந்து அகன்று விடும். எல்லாமே இனி கரெக்டாக தான் போகும் அப்படிங்கிற ஒரு க மன ரீதியாகவே நீங்கள் நல்லாவே மாறிடுவீங்க. ஏன்னா ஒரு நெகட்டிவான வாழ்க்கையவே இருந்து இருந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்துக்குள்ளே வர்றோங்கிறது முதல்ல உண்மையாலுமே எந்த எந்த லைனில் நம்ம ட்ராவல் ஆகுறோங்கிறது உங்களுக்கு நம்பி ஒவ்வொரு வாட்டியும் ஒரு தோணும், அதாவது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு. அப்போ முழுசாக நீங்கள் உண்மையாலுமே நம்ம பாசிட்டிவ் லைனில் தான் வந்துட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயம் ரெண்டாவது வருஷத்துலேருந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த ரெண்டாவது வருஷத்துலேருந்து நீங்களே வந்து முடிவு எடுத்துக்குவீங்க, என்னெல்லாம் பண்ணலாம், இன்னும் ஃப்யூச்சருக்கு என்ன பண்ணலாம், நமக்கு பண்ணது போக இன்னும் மற்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், நம்ம குடும்பத்துக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு எந்த வயசாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்துரும் ரெண்டாவது வருஷத்தில், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி கம்ஃபர்டபுளான வாழ்க்கைங்கிறது வந்து கொடுக்கும். அதாவது இந்த ரெண்டாவது வருஷத்துலேருந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் உங்களுக்கு யோசனை வரும்னா, நம்மளுக்குன்னு இப்படி தான் இதெல்லாம் லைஃப் இப்படி தான் போயிட்டுருக்கு, சரி இதுலேருந்து நம்ம கெயின் எடுத்தால் நாளைக்கு நம்ம பேர பிள்ளைகள் வரைக்கும் எப்படியெல்லாம் யோசிக்கலாம், அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பாக வேலை பார்த்து கொடுக்கும். ஏன்னா அந்த தோஷம் இருந்தால் தான் வந்து நிறைய ஸ்டக் ஆகும், ஒரு தியானம் கூட பண்ண முடியாத விஷயம் அது. அப்போ மைண்டில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கும் நீங்கள் யோசிக்கும் போது எவ்வளோ விஷயங்கள் வந்து ஸ்ட்ர ஸ்டக் ஆகும். இந்த தோ தோஷம் வந்து பண்ணிகிட்ருக்கும், எவ்வளவோ வந்து இடையூறுகள் பண்ணிக்கிட்டே இருக்கும், யார் மூலியமாவோ அல்ல உங்களுக்கு நீங்களே இடையூறு பண்ணிக்குவீங்க, சரிங்களா? அப்போ இந்த தோஷம்னு ஒன்று எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப கிளியராக இருப்பீங்க, என்ன நம்ம பண்ண போகிறோம், சரி ஓகே லைஃப்னா இப்படி தான் இருக்குது, இந்த பூலோக வாழ்க்கைனா இப்படி தான், அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஆயுசுக்கு என்னென்னலாம் நம்ம நினச்சதை பண்ணலாம் அப்படின்னு நல்லா யோசிப்பீங்க. அப்போ நினச்சதை பண்ணலாம் அப்படின்னா திரும்ப நீங்கள் எங்கே வரீங்க?
பிறக்கும்போது நீங்கள் பிரம்மா கிட்ட என்ன வரம் வாங்கிட்டு வந்தீங்களோ அதை வந்து நீங்கள் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நடத்தி கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. எந்த ஒரு மனிதருமே வந்து நல்ல ஒரு ஆத்மாவாக இருக்கும்போது பிரம்மாவுக்கிட்ட தான் வந்து தவம் இருப்பாங்க. தவம் இருந்து இருந்து என்ன பண்ணுவாங்க, மனித பிறவி எனக்கு வேணும், நான் இந்த பூலோகத்தில் போய் இதெல்லாம் நான் நல்ல விஷயங்கள் பண்ண போகிறேன்னு கேட்டுட்டு தான் பிரம்மா கிட்ட இங்கே வரம் கேட்டு குழந்தையா பிறப்பாங்க. பிரம்மா வந்து சொல்லிடுவார், ஓகே நீ வந்து இந்த இடத்துல பிறப்ப, நீ இவங்களுக்கு பிறப்ப, இதெல்லாம் வந்து நீ சில இடையூறுகள்லாம் வரும், அதெல்லாம் இப்படி ஃபேஸ் பண்ணு அப்படி ஃபேஸ் பண்ணு நிறைய சொல்லி தான் நம்மளுக்கு அந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரம்மா வந்து தலையெழுத்து எழுதிடுவாப்புல. அப்போது நம்ம பிறந்ததுமே என்ன ஆகிடுவோம், எல்லாம் அதெல்லாம் மறந்துடும். அப்போது ஆத்மாவாக இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு தான் பிரம்மா சொல்லிடுவார் அந்த ஆத்மாவுக்கு. அப்போ குழந்தையில எழுதி தலையில் எழுதிடுவார். அதுக்கப்புறம் குழந்தையா பிறந்து இந்த காற்று பூமி காற்று படும்போது அதெல்லாம் மறந்துடுவோம். புதுசாக ஒவ்வொரு நாளும் வந்து வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியரும் வந்து எப்படி போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டே போவோம். பட் ச தோஷங்களுக்குள்ளே அடிபட்டு உள்ளே போகும்போது இந்த பூமிக்கு என்ன நம்ம நல்லது பண்ணணும் பண்ணணும்னு நினச்சி வந்தோமோ அதுக்கெல்லாம் இடையூறு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நீங்கள் ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, நல்ல வேலை தான் இது, யாருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் இருக்குது. ஒரு டீச்சர் வேலையாக இருந்தாலும் சரி, டாக்டர் வேலையாக இருந்தாலும் சரி, இன்னும் ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும், மக்களுக்காக இது செய்யணும், போலீஸ் ஆகணும், என்னென்னமோ நிறைய கனவுகள் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய இடையூறு ஆகிடும். இல்லை படிக்கிற கூட இடையூறு ஆகிடும். ஏன்னா அந்த கர்மாக்கள் போன ஜென்மத்தில் பண்ணிட்டீங்க. அப்போ போன ஜென்மத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் வந்து வரம் கேட்டு பிள்ளையாக பிறந்து குழந்தையா பிறந்திருப்பீங்க. அந்த ஜென்மத்தில் பண்ண கர்மா சரி அடுத்த ஜென்மத்துக்கு வரும். அடுத்த ஜென்மத்தை அதையெல்லாம் ஈடு கட்டணும். மொத்தம் ஏழு ஜென்மம் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும். ஏழு ஜென்மத்தை கடந்து தான் மறுபடியும் நம்ம சிவனை போய் அடைவோம். சிவலிங்கத்துக்குள்ளேயே நம்ம போயிடுவோம். ஏன்னா சிவலிங்கத்திலேருந்து தான் எல்லாரும் வரோம், எல்லா ஆத்மாக்களும் தூய்மையாக. அதே எதுக்கு பூலோகத்துக்கு வந்து பூலோகத்தில் சில காரியங்கள்லாம் பண்ணிட்டு திரும்ப சிவலிங்கத்துக்குள்ளேயே தான் நம்ம போக போகிறோம். அப்போது பூலோகத்துக்கு வந்தவங்க கர்மாக்குள்ளே அகப்பட்டு போகும்போது ஏழு ஜென்மத்தையும் கடந்து வந்து கடைசியாக வந்து முக்தி நிலை, முக்தி ஜென்மம் கிடைக்கும். அப்புறமா தான் சிவலிங்கத்துக்குள்ளே போகிறது. இப்போது இப்போ நம்ம பண்ணக்கூடிய இந்த பரிகாரமானது வந்து இப்போ நீங்கள் ரெண்டாவது மூணாவது ஜென்மத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிற நாலஞ்சு ஜென்மத்தை என்ன பண்ணும், ரொம்ப கம்ஃபர்ட்டாக கம்ஃபர்டபுளாக வச்சுக்கும். அதாவது நீங்கள் என்ன பிரம்மாட்ட வரம் கேட்டு வந்தீங்களோ அந்த விஷயத்தை எந்த விதமான இடையூறும் இல்லாமல் மன நிம்மதியோடு பண்ணுவீங்க. மன கஷ்டம் கசப்பு எதுவுமே இருக்காது. அந்த மன நிம்மதி ஆத்ம திருப்தியோடு பண்ணுவீங்க. அதுதான் வந்து எப் ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப தேவை. ஒரு பீஸ்ஃபுல்லாக பண்ணணும், சந்தோஷமாக பண்ணணும், நிம்மதியோடு பண்ணணும்.
அது எல்லாமே இருக்குது. அதனால் ஒரு மனிதன் அப்படிங்கிறவங்க வந்துட்டு இந்த கர்மாக்குள்ளே அகப்பட்டு போன விஷயங்கள்லேருந்து, தோஷங்கள்லேருந்து நம்ம பண்ணக்கூடிய முப்பது நாள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போது இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு அப்புறமா பண்ணுங்கள். இல்லைன்னா நேரில் வந்தீங்கன்னாலும் நீங்கள் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்ம இந்த பரிகாரம் பண்ணி கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வந்து இருபதாயிரம். நன்றி நேயர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.